பார்த்துட்டு அப்புறம் டக்குன்னு சொன்னோன்னே நடிச்சு இந்த படம் ஃபுல்லாக நடிச்சு. என்ன காரணம்னா நம்மளோட உழைப்பு யாருமே வீண் போகாதுங்கிறத நான் சொல்ல வரேன். மாதிரி படம் ஆனந்தம் எவ்வளோ வருஷம் ஆச்சு? ஆனந்தம் வந்து 24 வருஷம்.
2001.
இன்றைக்கி சினிமா நிற்கிறார். அவர் சொந்த வாழ்க்கையில் எப்படி போனாலும் அது எனக்கு தெரியாது. இவரும் நிற்கிறார், நம்மளும் நிற்கிறார், இவரும் நிற்கிறார். என்ன காரணம்? நானே ஒரு 80 போல வந்தேன், எனக்கு தெரியாத ஆளே கிடையாது. நான் நிறையா சொல்லியிருக்கேன் எல்லா ஏட்டு. அதனால ஒரு நம்ம சினிமாவில் வந்து எல்லாருமே நேற்றோட ரோபோ சங்கர் நான் பேசியிருந்தேன். நேற்று நான் போயிட்டு இருந்தேன். என்னோட ரோபோ சங்கர் 2014 என்னோட ஜிம்மில் நானும் ரோபோ சங்கர் மாற்றி மாற்றி போட்டி போட்டு ஜிம்மு செய்வோம். என்னோட 7 வயசு கம்மின்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னன்னா நம்ம சினிமா நேசிச்சா யாருமே தோக்க மாட்டோம், ஒரு நாள் ஜெயிப்போம். இது உண்மை. எழுதி வச்சுங்க, என்னையே தான் ஜெயிப்போம். ஏன்னு கேட்ட சொன்னானே ஒரு பாட்டு, ஒரு மூச்சு நின்னாலும் முயற்சி நிற்காதுன்னு. ஒன்றும் அண்ணன் தேவராஜன் எனக்கு வந்து 92ன்னு தெரியும். இருக்காரு. இன்ன வரைக்கும் என்னோட பேச வந்த உடனே ஒன்று பார்த்து பேசினேன். என்னால் எனக்கு எல்லாரையும் தெரியும். தெரிஞ்சாலும் நம்மளும் அந்த நேரம் மேடையில் வரும்போது தான் பேசணும். அப்படின்னு இன்னைக்கு ஒரு தந்திரா ஒரு படத்தை எடுத்து இன்னைக்கு இவங்க எல்லாரையும் வர வச்சு சக்ஸஸ் பண்ணுவோம், எப்படியா படத்தை ஓட வைக்க சொல்லி வந்தார். படம் நல்லா எடுத்திருக்காரு. இதை ரிலீஸ் பண்ணணும். இந்த ரிலீஸ் பண்ணுறது என்ன ஆகுன்னா வாங்க ஆள் இல்லை. அது வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்? விளம்பரம் பண்ணணும். அந்த விளம்பரம் பண்ணது உங்களோட கையில் தான் இருக்குது. அதை ரிலீஸ் பண்ணுறது ரெடியாக இருந்தா ஜென்னிஸ். இவர் வந்து எங்கள் சங்கத்துக்குன்னே தனியாக ஒரு நாங்கள் வச்சுருக்கிறோம். ஜென்னிஸ், எங்கள் சின்ன படத்தை நீங்கள் தான் ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும். ரொம்ப காசு வச்சிடாதீங்க, ரொம்ப இது பண்ணிடாதீங்க, அவங்களுக்கு கணக்கு கொடுங்க. வேறு மாதிரியா சொல்லி நிறையா இடத்துல எங்கெங்கேயோ எல்லாம் சொல்லி ஏமாந்து வர்றாங்க. நிறையா படம்லாம் ஏமாந்து வரும்போது எனக்கு வர வருத்தமாக நான் சத்தம் போட்டு ஏன் என் ஜென்னிஸை பாருன்னு கேட்பேன். சார் நான் முன்னையே சொன்னேன் சார், அவரு கேட்கல சார், என்னை கூட்டு போய் அங்கே ஒன்று மாட்டி விட்டான் சார் அப்படின்றாங்க. சினிமா இனி நல்லா வரணும். இதேமாரி எல்லாரும் நல்ல நிலைமையில வந்து மீண்டும் ஒவ்வொரு படம் எடுக்கணும் அப்படின்னா நல்ல ஆளுங்களை போய் அணுகுமுறை பண்ணுங்க. இல்லை என்ன கேளுங்க, இல்லை யாரோ ஒரு சங்கத்தை கேளுங்க, எங்கேயோ ஒரு ஆளை பாருங்க. ஏன்னா சினிமாவில் போய் சொல்லி யாரும் வாழ்ந்ததே கிடையாது. சினிமா ஏமாற்றி யாரும் ஜெயிச்சது கிடையாது. நான் உங்கள்கிட்ட ஓப்பன் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசுறேன்னா நான் எல்லாத்தையும் பார்த்து தான் சினிமாவுக்கு வந்திருக்கேன். சண்டை, வம்பு, அடி, உத, வெட்டு, குத்து எல்லாத்தையும் பார்த்து நீ வந்து உட்காந்துருக்கேன்னா நம்ம உண்மையாக இருக்கிறதுனால தான். அதனால இந்த தந்த்ரா படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எங்கள் சங்கம் யாரையுமே நாங்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வந்து நினைப்போம். எல்லாரும் நல்லா கொண்டு போவாங்க. எங்கள் தம்பி மயில்சாமி அண்ணன் பையன் ரொம்ப வருஷமாக தெரியும். இந்த பையன் நல்ல ஒரு ஹீரோ வர வேண்டிய வாய்ப்பு நிறைய இருக்குது, வரணும். நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வந்து நிப்பாட்டுங்க. அண்ணா சாமி அண்ணா சொல்லவே வேண்டாம், கேமரா வந்தாலே போதும். சாம்சங் கேமரா வந்தால் போதும். தம்பி உங்கள் பேர் சசி.
சசி. சசி.
மீண்டும் ஆனந்த மாரி ஒரு படத்தை நல்லா வந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
படத்தை எடுத்து முடித்து ரிலீஸ் ப்ராசஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போகும்போது என்னென்ன சிக்கலை ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னு இந்த ப்ரொடியூசர் என்கிட்ட முதல் முறையாக வந்தார். வழக்கம் போல் ஒரு படம் 10 லட்சத்தில் எடுத்தாலும் சரி, 10 கோடியில் எடுத்தாலும் சரி, யாராவது வாங்கிட மாட்டாங்களா, டோட்டலான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே ஒரு பிரேக் ஈவன் அல்லது போட்டதுல ஒரு 10% இன்ட்ரெஸ்ட் மாதிரி கிடைச்சா போதுன்றது தான் எல்லா முதலீட்டாளர்களுடைய எதிர்பார்ப்பு. அதே எதிர்பார்ப்போடு தான் இதே தயாரிப்பாளர் வந்தார். ஒரு நடுத்தர குடும்பத்திலேருந்து வந்து கடின உழைப்பில் இவ்வளோ ஆர்டிஸ்ட் இன்னைக்கு எல்லாரும் ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஆக்டர்ஸை உள்ள இருக்காங்க, எல்லாம் பிஸியஸ்ட் ஆக்டர்ஸ்.
பிஸியாக இருக்கிறார்.
அவங்கள ஹேண்டில் பண்ணி ஜனரஞ்சகமான ஒரு படைப்பு, நிறைய ஜேனர், மல்டிபிள் ஜேனர் மாதிரி சொல்லுவார். ஹியூமர் இருக்கும், ஒரு ஹாரர் இருக்கும், ஒரு மெசேஜ் ஓரியன்ட் எல்லாமே கொண்டு வந்து ப்ராஜெக்டை ட்ரை பண்ணியிருக்காரு. அவரே டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி அவரோட ஃபேமிலி சப்போர்ட்டில் அழகாக கொண்டு வந்துட்டு போராடிட்டு இருக்கும்போது கடைசியாக சில விஷயங்கள் தடுமாறி திரும்பவும் ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம், ஏன்னா இது வெளிப்படையாக சொல்லலாம்னு நினைக்கிறேன், ஏன்னா இது 3 இயர்ஸ் முன்னாடியே ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் பண்ண முடியாதனால திரும்ப தெளிவாயிட்டு வந்திருக்காரு. ஸோ இப்போதைக்கு இந்த டைமில் யாருமே பொதுவாக வர மாட்டாங்க. படம் ரிலீஸ் ஆகி 6 மந்த்ஸோட டீம் மெம்பர்ஸ் மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்க. பட் ரொம்ப ஹாப்பி இந்த இண்டஸ்ட்ரி சீனியர்ஸ் ஏஜில் சொல்கிறேன்,
ஓகே. யா.
ப்ளஸ் பிரதர் அன்பு பிரதர், இவங்க எல்லாரும் இன்னைக்கு கூடவே இருந்து அந்த ஒரு தோள் கொடுத்து நிற்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
வேற வழி இல்லை, வேற வழி இல்லை.
ஏன்னா எல்லாருக்குமே ஆல்ரெடி அறிமுகம் இருக்கும், அவங்கள போய் பப்ளிசிட்டி பண்ணி தான் அவங்கள விளம்பரப்படுத்திக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் ஸ்டேஜில்
இந்த படத்தில் மனோபாலா கூட நடிச்சிருக்காரு. அது சொல்லுங்க மெயினாக மனோபாலா மெயினாக.
மனோபாலா சார் அவரோட ஆல்மோஸ்ட் அவரோட கடைசி படமாக இருக்கலாம். ஏன்னா அவர்
நிழல்கள் சார் கூட நடிச்சிருக்காரு. ஆமாம், அவர் பக்கத்தில் சொன்னா சொல்லக்கூடாது. ஆமாம், நிழல்கள் சார் பக்கத்தில்
இன்னைக்கு வர முடியல. இந்த மாதிரி டோட்டலாகவே ஃபேமஸ் அவ்வளோ ஆக்டர்ஸ் இந்த படத்தில் இருக்காங்க.
ஆமாம், நிழல்கள் சார் நடிச்சிருக்காரு.
ஸோ இந்த சப்போர்ட்டோட டெஃபினட்டாக இது ஒரு மீடியா வெளிச்சம் இந்த படத்தை தெரியும்.
விமர்சன சரண் போட்டுருக்காரு. நிறைய பேர். ஆமாம், நிறைய பேர் நடிச்சிருக்காரு.
தென் அது.
இந்த படம் ஒரு பெரிய வெற்றி பெற்று அவங்களுக்கு அடுத்த படம் எடுக்கிற அளவுக்கு போனால் அப்போ இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த படத்தை ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்கிற இந்த சின்ன பட தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் ஒரு ஆபத் பாந்தவனாக இருக்கிற ஜெனீஷ் அவர்களுக்கும் அன்பு செல்வன் சாருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
சில பேர் இருக்காங்க, யாரும் மென்ஷன் பண்ண முடியாது, ரொம்ப டிமாண்ட் பண்ணுவாங்க. நான் அங்கே தங்க மாட்டேன், எனக்கு வண்டி வேணும், இங்கே பாத்ரூம் போக முடியாது, அந்த மாதிரி ஒரு திங்கிங்லேயே இல்லை. ஒரு நல்ல குடும்பத்தோட ஒரு வீட்டில் இருக்கோம், குடும்பமாக ஒரு படம் எடுக்கிறோம், அந்த மாதிரி இருந்துச்சு சந்தோஷமாக. அதுக்கப்புறம் கூட ஒர்க் பண்ண யார் மாமா கேரக்டர் தர்ஷன் அவர் நடித்தார், சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா போச்சு, நல்ல காம்பினேஷனு. அதுக்கப்புறம் இன்னொரு மாமா சாம்ஸ் வந்தார் படத்தில். என்னன்னா ஒரு சீனில் வந்து ஒரு ஃபுல்லு வச்சிருவாங்க, 2 கட்டிங் அடிச்சு அந்த சீனை முடிக்கிறது தான் சீனு.